Hi viewers, welcome back to my channel. போன வீடியோ வல்லினம் மிகு இடங்கள், வல்லின ஒற்று எங்கே வரும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இப்போ அடுத்த இந்த வீடியோவில் வல்லினம் மிகா இடங்கள், அதாவது வல்லின எழுத்து இந்த இடத்துலலாம் வரக்கூடாது, இந்த இடத்தெல்லாம் எந்த இடத்துல வரக்கூடாது, எந்த இடத்துலலாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விதிமுறைகள் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்த, உடைந்த, செய்த, கிழிந்த, காய்ந்த போன்ற பெயரெச்ச சொற்கள் முன் வல்லொற்று மிகாது. இந்த மாதிரி வந்த அ அப்படின்னு முடியுது பார்த்தீங்களா, உடைந்த, செய்தன்னு அ ஆன்னு முடியுது பார்த்தீங்களா, அந்த மாரி இருக்கிற பெயரெச்ச சொற்கள் முன் வல்லொற்று மிகாது. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த வல்லொற்றுனா என்ன, க ச ட த ப ர அந்த மெய்யெழுத்துக்கள் வராது, வரக்கூடாது. செய்த த முடியுதுங்க இல்லையா, தச்சன் என்ன பண்ணிடுவீங்க, செய்த தச்சன் அப்படின்னு இத்து போட்டக்கூடாது. இந்த இடத்துல வல்லினா ஒற்று மிகாது, வரக்கூடாது. அதேமாரி சிறிய பெண், சின்ன பெண் அப்படி சொல்லுவோம் இல்லையா, சிறிய பெண்ணுன்னு தான் இருக்குது, சிறிய பெண்ணுன்னு எழுதக்கூடாது. பாடிய கவிதை, பாடிய கவிதைக்கு இங்கே வரக்கூடாது. ஆன முடியுது. படித்த பெண் அப்படின்னா நான் படித்த பெண், இப்போ இங்கே இடத்துல வரக்கூடாது. படித்த பள்ளி, அதேமாரி உடைந்த கண்ணாடி அப்படின்னு உடைந்த கண்ணாடி இக்கு இங்கே வரக்கூடாது. கிழிந்த கடிதம் இக்கு இங்கே வரக்கூடாது. அதேமாரி காய்ந்த பாய், காய்ந்த பாய்ங்கும்போது இங்கே இப்பு வரக்கூடாது. இதேமாரி முடிந்த வர வார்த்தைகளில் இந்த த த தான்னா என்ன, இத்து குட்டல் ஆ ஆங்கிற சொற்கள் முடிகிற பெயரெச்ச சொற்கள் முன் என்ன பண்ணக்கூடாது, வல்லின ஒற்று வரக்கூடாது. அதேமாரி பாருங்கள், அது இது அவை இவை என்னும் சுட்டு சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அது இது அவை இவை என்னும், அது பறந்தது, அது பறந்தது அப்படி எழுதக்கூடாது. அதேமாரி இவை பாடின அப்படி எழுதக்கூடாது. அவை சென்றது, அவை பெரியவை, இவை சிறியவை அப்படின்னு என்ன பண்ணணும், நடுவில் அந்த ஒற்றெழுத்து வராது, வரக்கூடாது. சுட்டெழுத்துக்களை சுட்டு சொற்கள் பின்னாடி வல்லினம் மிகாது. அதேமாரி பாருங்கள், ஆ ஏ, ஓ எனும் வினா எழுத்துக்களின் பின், வினா எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகாது. வினா எழுத்துக்கு அவனா, அப்போ நான்கிறது என்ன? ஆ, அவனா அப்படின்னு ஆ முடியுதா? இவளா, ஆ, அவனோ, அவன்தான் செஞ்சானோ அப்படின்னு டவுட்டாக கேட்போம் பார்த்தீங்களா? கொஷினாக கேட்போம் பார்த்தீங்களா? அவரோ அப்படின்னு இதில் ஓ, அவனே, அப்போ ஏ, அவரே, ஏ, இந்தமாரி கொஷின் வருது பார்த்தீங்களா? யார் செஞ்சாங்கன்னு கேட்போம் பார்த்தீங்களா? அவனா சென்றான். அப்போ இந்த இடத்துல இச்சு போட்டக்கூடாது. அவனா, இவளா, அவளும், அவரோ அப்படின்னு இந்த ஆ, ஏ, ஓ எனும் வினா எழுத்துக்களின் பின் வல்லினம் மிக இந்த வினா எழுத்துக்கு பக்கத்தில் வல்லினம் ஒற்று வரக்கூடாது. சரிங்களா? அவனே சொன்னான், அவன்தான் சொன்னான். அவரே கேட்டார், அவரே தான் போடணும். அவரே இக்கு இங்கே போட்டுறக்கூடாது. சரிங்களா? அவனோ கொடியவன், அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லும்போது கொடியவனா நான் கொடுமையானவன் அப்படின்னு. அவனோ கொடியவன், அவரோ கொடுத்தார், அவர் தான் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லாத, அவரோ கொடுத்தார் அப்படின்னு கேட்கறது. இந்த மாதிரி வினா எழுத்துக்கள் பக்கத்தில், வினா எழுத்துக்கள் பக்கத்தில் அந்த வல்லின ஒற்று வராது. அடுத்தது எது எவை என்னும் வினா சொற்கள். வினா எழுத்து இது என்னது? வினா சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எது தங்கம், எது தங்கம், இது தங்கமா? இதில் எது தங்கம்? தங்கமும் பவுனும் கவரிங்கும் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது இல்லைங்க டிஃப்ரென்ஸு. அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக வேறுபாடுக்காக எது தங்கம், எது கிடைக்கும், என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? எது இந்த நேரத்தில் எது கிடைக்கும் அப்படின்னு கேட்குற வார்த்தைக்கு நடுவில் இந்த எது அப்படிங்கிற கேள்வினா சொல்லுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக வல்லின ஒற்று மிகாது. நம்ம என்ன பார்த்தோம்? வல்லினம் மிகும். 8 10 நம்பர் ரெண்டு நம்பருக்கு பக்கத்தில் கண்டிப்பாக வல்லின ஒற்று வரும்னு பார்த்தோம். அதேமாரி இந்த 8 10 தவிர பிற எண்களுக்கு பின் வல்லினம் மிகாது, அந்த வல்லினவற்று வராது. பாருங்கள், 7 பேர், 7 பேர் தான் எழுதுவோம். அறு சுவை தான் எழுதணும், அருச்சுவைன்னு எழுதக்கூடாது. 3 கொடு அப்படின்னு சொல்ல மாட்டோம், 3 கொடு அப்படின்போம். 3 கொடு. நவ தானியம், 4 புறமும், 3 எழுத்து அப்படி படிப்போம் இல்லையா? அந்த 8 10 தவிர மற்ற எந்த எண் எழுதினாலும் அதுக்கு பக்கத்தில் வல்லொற்று மிகாது, இக்கு வரக்கூடாது. அடுத்து பாருங்க, எழுவாய் தொடரில். எழுவாய் தொடர்னா என்ன? யாரு, எது, எவை அப்படிங்கிற நம்ம கேள்வி கேட்கறதுக்கு ஒரு பதில் கிடைக்கணும். யார் செஞ்சாங்க அப்படின்னா அவன் செஞ்சான். யார் இது எடுத்தது, எது, எவை, யார் இது செஞ்சது அப்படின்னு கேட்குறோம் பார்த்தீங்களா? யார் படித்தா, என்ன, எவை, எது அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு பதில் தர மாதிரி வர்ற ஆன்சர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? எழுவாய் தொடர்னு சொல்லுவோம். அப்போ அந்த எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. பாருங்க, மலர் பூத்தது. எது பூத்தது? மலர் பூத்தது. அப்படிங்கப்ப இந்த மலருக்கும் பூத்ததுக்கும் நடுவில் அந்த மெய்ய வல்லின ஒற்று, வல்லின மெய்யெழுத்து வராது. சாத்தன் படித்தான். யார் படித்தான்? யாருங்கிற கேள்விக்கு என்ன பதில் இதில்? சாத்தன் படித்தான் அப்படிங்கிறது எழுவாய் தொடர். மரம் சாய்ந்தது. எவை சாய்ந்தது? மரம் சாய்ந்தது. அப்போ மரம் சாஞ்சு விழுந்துச்சு, அப்போ மரம் சாய்ந்தது. இந்த இடத்துல மரம் சாய்ந்தது, இச்சு வரக்கூடாது, வல்லின ஒற்று இங்கே வரக்கூடாது. அத்தனை, அதுக்கப்புறம் அத்தனை, இத்தனை, எத்தனை அப்படின்னு கேட்போம் பார்த்தீங்களா? என்னும் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகாது. அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அப்போ அதுமாரி இருக்க வார்த்தைகளை சான்று பார்க்கலாம். எடுத்துக்காட்டு, அத்தனை சான்றுகள். சான்றுகள்னால் என்ன? எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள் சொல்லுவோம் போது அதுதான் சான்றுகள் சொல்லுவாங்க. எத்தனை எக்ஸாம்பிள் கொடுக்கும்போது அத்தனை சான்றுகள் கொடுத்தாங்க. இல்லை நம்ம ஒரு கொஷின் பேப்பர் தான் அத்தனை இது வச்சுருந்தோம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுதான். அதேமாரி இத்தனை பாடங்கள், எத்தனை பாடம் இருக்குது பாருங்கள், இத்தனை பாடம் இருக்குது, எத்தனை பாடம்? 5 பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல. இத்தனை பாடங்கள், இத்தனை பாடங்கள் எழுதியிருக்கேன், எத்தனை பாடம் எழுதியிருக்கேன்னா இத்தனை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? எத்தனை கேள்விகள், எத்தனைனா நான் எவ்வளோ கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எத்தனை கேள்விகள் அப்படின்னு இந்த மாதிரி கேட்குற இடத்துலலாம் என்ன இருக்காம்? வல்லின எழுத்துக்கள் மிகாது, வல்லின ஒற்று மிகாது. அடுத்தது வினை தொகை. எது வினை தொகையில் என்ன ஆகாதான்? வல்லினம் மிகாது. வினை தொகையெல்லாம் எது? இந்த மாதிரி பிக்குது. சுடு சோறு, ஊரு காய், இதெல்லாம் என்ன வினைத்தொகை. எப்படி பண்பு தொகை சொல்கிறோமோ அதேமாரி வினைத்தொகை. ஊரு காய், ஆடு களம், படர் குடி, ஏவு கணை, ஓடு தளம், அலை பேசி. இந்த மாதிரி இடத்துக்கு நடுவில் இங்கே பாரு, இப்பு அலைபேசி, ஓடு தளம் அப்படின்னு எழுத மாட்டோம். ஏவு கணை அப்படின்னு எழுதக்கூடாது. அதேமாரி பாருங்கள், அலை கடல் தான் எழுதணும். அலைக்கடல் இக்கு வரக்கூடாது. வீசு தென்றல், தென்றல் வீசுதுங்க தான் வீசு தென்றல். சுவை தமிழ், தமிழ் சுவை. இப்போ சுவை தமிழ் அப்படின்னு எழுதக்கூடாது. வினைத்தொகையில் வர்றதுல வார்த்தைகள் பக்கத்தில் வல்லின ஒற்று மிகாது. உம்மை தொகை. உம்மைனா என்ன? இரண்டு வார்த்தைகள் இருக்கும், அதை ரெண்டையும் சேர்த்து எழுதுறதுக்காக உம் அப்படிங்கிற வார்த்தை சேர்த்து வரும். அந்த மாரி வர தொகை தான் உம்மை தொகைன்னு சொல்லுவோம். அப்போ அந்த உம்மை தொகையில் வரும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வர்ற வார்த்தைகளுக்கு என்ன இருக்குது? காய் கறி, காயும் கறியும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் அது. காய் கறி.
கபில பரணர், கபிலரும் பரணரும் அப்படிங்கிறத கபில பரணர். தாயும் சேயும் அப்படிங்கிறது தாய் சேய். அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும் அப்படிங்கிறதுல அந்த உம்முங்கிற வார்த்தை வர்றதுல வராது. அண்ணனும் தம்பியை அண்ணன் தம்பி அப்படிங்கிறது. அகமும் புறமும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்படி எழுதுவோம்? அகம் புறம். இரவும் பகலும் அப்படிங்கிற வார்த்தையில் வர்றது இரவும் பகலும் எப்படி எழுதுகிறோம்? இரவு பகல். இந்த மாரி வர்ற இதில் நடுவில் என்ன வராதான்? வல்லின ஒற்று வராதான். அதேமாரி வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் வரும் வார்த்தையில் வல்லினம் வராது. என்னது? வியங்கோள் வினைமுற்றுக்கு அடுத்து வர்ற வல்லின எழுத்துக்கு வல்லின ஒற்று மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்கள், வாழ்க தமிழ், க ய இய யர், இதெல்லாம் என்னது முடிஞ்சிச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று விகுதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த க ய இய யர். அப்போ வாழ்க இந்த இதில் காங்கிறது என்ன? வியங்கோள் வினைமுற்று. அப்போ இந்த வியங்கோள் வினைமுற்று பக்கத்தில் வல்லின எழுத்து த, தான்ங்கிறது என்ன? தகர வரிசை வருது. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரதான்? வல்லின ஒற்று வரக்கூடாது. வாழ்க தமிழ், வருக புலவரே அப்படின்னு வருக புலவரே தான், வருக புலவரேன்னு இப்போ இங்கே வல்லின ஒற்று வரக்கூடாது. வாழிய தமிழ், அதாவது வாழ்க தமிழ்ங்கிறது தான் வாழிய தமிழ், வாழியத் தமிழ், இத்துங்கிற ஒற்று போடக்கூடாது. அதேமாரி வாழிய தலைவன், வாழ்க தலைவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த இடத்துல வாழிய இத்து தலைவன் அப்படின்னு போடக்கூடாது, வாழ்க தலைவன் அப்படிங்கிறது வரக்கூடாது. அதாவது வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் வரும் வல்லின மிகாது, பின்னாடி வர்ற எழுத்துக்கு பக்கத்தில் வல்லின ஒற்று மிகாது. இதெல்லாம் வல்லின ஒற்று வரக்கூடாது. அதேமாரி இரட்டை கிளவி அடுக்கு தொடர். இரட்டை கிளவினா என்ன சொல்லுவாங்க? இரட்டை கிளவி வல்லின அடுக்கு தொடர்களில் வல்லினம் வலித்து வல்லின ஒற்று வரக்கூடாது. நமக்கு தெரியும் இரட்டை கிளவினா என்ன? ரெண்டு வார்த்தைகளை அடுத்தடுத்து வரும், அதுக்கு பேர் இரட்டை கிளவி. அதில் ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு அர்த்தமே இருக்காது, அதுக்கு பேர் தான் இரட்டை கிளவி. அது ரெண்டும் சொன்னோம்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். சலசல சலசலன்னு தண்ணீர் ஓடியது அப்படின்னு சொல்ல, கலகலவென சிரித்தான், தடதடவென்று ஓடினான், கடகடவென்று குடித்தான், தங்கம் கண்ணாடி பளபள என்று மின்னியது, குழு குழு என்று இருக்கிறது, படபட என பேசினாள், வெண்டைக்காய் கொழ கொழவென்று இருக்கிறது. இப்படி ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? இரட்டை கிளவி. இப்போ இந்த கல கல அப்படின்னு வந்தது. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்காது? க ல இந்த கை வல்லின மெய்யெழுத்து உயிர் மெய் எழுத்து வந்திருக்கனால இங்கே உடனே என்ன பண்ணிடக்கூடாது? வல்லின ஓட்டு கல கல அப்படின்னு போடக்கூடாது. இரட்டை கிளவி எடுத்துக்கிட்டால் என்ன வராது? இரட்டை கிளவி அடுக்கு தொடர் வரும்போது வல்லினம் மிகாது. அதேமாரி அடுக்கு தொடர் பாருங்கள், பாம்பு அடுக்கு தொடர்னா என்ன? இதேமாரி வார்த்தைகள் 2 3 4 வார்த்தைகள் அடுக்கு தொடரில் வரும். அதில் ஒரு வார்த்தைக்காவது அர்த்தம் கேளுங்க. இப்போ பாம்பு பாம்புன்னு சொன்னால் பாம்புங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்க சொன்னோம்னா எனக்கு பாம்புங்கிறது ஒரு ஊர்வன அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் கிடைக்கும். அதே இரட்டை கிளவியில் உள்ள வார்த்தைக்கு ஒரு வார்த்தைக்கு மட்டும் எடுத்தோம்னா அதுக்கு அர்த்தம் இருக்காது. இதுதான் இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் உள்ள வேறுபாடு. அதெல்லாம் இன்னும் இலக்கணத்தில் கேட்பாங்க. இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர்னா என்ன, இரண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. அது கிராமரில் வரும். இதில் பாருங்கள், பிடி பிடி அப்படின்னா நான் அதை பிடி பிடி பறந்து போச்சுன்னா நம்ம அதை பிடி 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 அப்படி சொல்லுவோம். அப்போ புடின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே எனக்கு அதை பிடிக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் வருது. அப்போ பிடி பிடி அப்படிங்கிறதும் அடுக்குத்துறை. இந்த இடத்துல இப்புன்னு வந்துடக்கூடாது. குத்து குத்து அப்படின்னா நல்லா குத்து, மாவு குத்துவோம் பார்த்தீங்களா, உலக்கையில் குத்துவாங்க, குத்து குத்து அப்படின்னு சொல்லுவாங்க, நெல் குத்து அப்படின்பாங்க இல்லையா? அந்த மாதிரி குத்து அப்படின்னா ஒரு குத்துனாலும் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குது. குத்துறதுனாலும் அடிச்சுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, குத்து அப்படின்னு. போ அப்படின்னா நான் போ போ என்ன சொல்லுவோம், சீக்கிரமாக போகிறதுக்கு என்ன சொல்லுவோம், போ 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 சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அது போங்கிற ஒரு வார்த்தைக்குனாலும் அர்த்தம் இருக்குது. போ அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தமும் இருக்குது. போ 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 அப்படின்னா அது என்னது? அடுக்கு தொடர். இந்த இடத்துல என்ன வரக்கூடாது? வல்லின ஒற்று வரக்கூடாது. தீங்கிறது என்ன? நெருப்பு. நெருப்பை பார்த்தா ஐயோ தீ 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 அப்படின்னு கத்துவோம். அப்படின்னா என்ன? நெருப்பு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லைங்களா? தீங்கிற ஒத்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நெருப்புன்னு அர்த்தம். அதேமாரி புலி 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 வருது அப்படிங்கிறதுக்கு ஐயோ புலி புலி புலின்னு கத்துவோம். அப்போ அந்த புலி அப்படிங்கிற வார்த்தை பார்க்கறனால இங்கே நடுவில் வல்லின ஒற்று வரக்கூடாது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வல்லின ஒற்று எங்கெல்லாம் வராது அப்படிங்கிற விதிமுறைகளும் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இனிமேல் என்ன பண்ண மாட்டோம் நம்ம? எந்த இடத்துல வல்லினம் வரும், எந்த இடத்துல வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது, வல்லின ஒற்று வரக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ அதுக்கான வித்தியாசங்கள் எந்த இடத்துல வரும் எந்த இடத்துல வராதுங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நான் கொடுத்துருக்க இந்த விதிமுறைகளை பாருங்கள். அந்த விதிமுறைகளை வச்சு நான் இதேமாரி எடுத்துக்காட்டு நிறைய கொடுத்துருக்கேன். இந்தமாரி நீங்களும் நிறைய எக்ஸாம்பிள்ஸு சொல்லி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், நிறைய எழுதி பாருங்கள். இல்லை இந்த மாதிரி படிக்கும் போது அந்த எக்ஸாம்பிள்ஸை கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இது வந்திருக்கு, அதனால தான் இந்த இடத்துல வல்லின ஒற்று வருது. இந்த இடம் இந்த விதிமுறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த விதிமுறை வந்திருக்கனால தான் இந்த இடத்துல வல்லின ஒற்று நமக்கு வந்து இந்த இடத்துல வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துடும் எக்ஸாம்லலாம். அப்போ இந்த விதிமுறைகள் 11, இந்த 12 இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் வரும், இந்த விதிமுறை இருக்குது, அப்போ இந்த இடத்துல வல்லின ஒற்று மிகும், இந்த இடத்துல இந்த விதிகள்லாம் இருக்குது, அதனால் இந்த இடத்துல ஒற்று வராது, வரக்கூடாது அப்படிங்கிற வித்தியாசம் உங்களுக்கு இப்போ கண்டுபிடிக்க தெரியும்னு நினைக்கிறேன். இனி இந்த கிராம இலக்கணத்தில் இந்த வல்லின மிகு இடத்துலையும் வல்லின மிகா இடமும் எங்கங்கிற இடத்துல தவறு செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த விதிமுறைகளை எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை போல் ரெண்டு தடவைக்கு படித்து பாருங்கள், எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசி பேசி பார்க்கணும். இந்த வார்த்தைகளுக்கு இலக்கண சொற்றொடர்களெல்லாம் நம்மளாம் சொற்றொடர்களை பேசி பேசி எழுதி எழுதி பார்க்கணும். அப்போ பண்ணும்போது தான் நமக்கு அந்த வித்தியாசங்களும் குழப்பங்களும் நமக்கு தீரும். உங்களுக்கு இந்த வீடியோஸு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னோட இதுக்கு முன்னாடி வல்லினம் மிகு இடங்களும் வல்லினம் மிகா இடங்களுக்கும் உள்ள விதிமுறைகளை படித்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதேமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வீடியோஸ் பல வீடியோக்களை நான் இதேமாதிரி இலக்கண தொடர்கள் எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன், அதையும் பாருங்கள். Thank you students, thank you viewers.